ஐயா வணக்கங்க. நம்ம மானாமதி வந்து பார்த்தீங்கன்னா அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் கிட்டத்தட்ட இவரை பார்த்தோம். ரொம்ப மண்ணுக்குள்ளார புதஞ்சிருந்தாப்புல. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணோம். ஏன் இந்த மாதிரி பழமையான திருமேனிகளை வந்து பாதுகாக்காமல் விடுறாங்க அப்படின்னு தெரில. அது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே சாரும். ஏன்னா ஊர் பொதுமக்கள் ஏதோ முயற்சி எடுக்காமல் இருக்காங்களா, இல்லை பழமையான திருமேனி அப்படின்றதுனால விட்டுறாங்களான்னு தெரியல. ஏன்னா சிறு தெய்வங்கள் எல்லாமே மிக மிக கோபுரங்கள் கட்டி கும்பாபிஷேகம் வச்சு எல்லா வேலையும் வழிபாடு செய்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பெரு பெருமையான அரசரா இல்லை தெய்வங்களா நம்மளுக்கே தெரியல, கன்ஃபியூஷனாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் எவ்வளோ ஆண்டு காலம் இப்படியே இருக்காருன்னு தெரில. அதாவது போகிற வழியிலே வந்து சந்தைக்கு நூற்றுக்கணக்கான பேர் போகிற வழியில இவருடைய திருமேனி வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே இருக்குது. இவரை வந்து பாதுகாக்கணும், எடுத்து அப்புறப்படுத்தி ஏதாவது கோயில் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து முன் வரணும். முடிஞ்ச வரைக்கும் பழமையான ஆலயங்களை வந்து பாதுகாக்கணும், இந்த மாதிரி இருக்கிற திருமேனிகளை வந்து பாதுகாக்கணும்னு வேண்டுகோள் வைக்கிறாங்க ஐயா. கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவின் பார்க்கறது மூலியமாக இவருக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கலாம். எங்கேயாவது கோயில் வைக்கலாம், இல்லை இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா.